வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர்
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் நான் அனிஸ்தா விமல்ராஜ்.
நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
ஒன்றிணைந்து பணியாற்றுவதற்கு தயார். ஜனாதிபதி அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு. நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்க தயார், ஜப்பானும் கொரியாவும் தெரிவிப்பு. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமனம். மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியவர்களையும் பெற்றவர்களையும் பகிரங்கப்படுத்துவதாக வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. பாராளுமன்ற தேர்தலுக்காக ரணிலுக்கு ஆதரவு வழங்கிய இரண்டு தரப்பினரும் வெவ்வேறு நிலைப்பாடுகளில். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் செல்வதற்கு சிலர் இணங்கினாலும் மற்றைய தரப்பினர் பிறிதொரு நிலைப்பாட்டில். மைத்ரி, பூஜித், ஏமசிறி, சிசிர உள்ளிட்டோர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய இழப்பீட்டை செலுத்தினர். உத்தரவை மீறியதாக தெரிவித்து நிலந்த சாவர்தனவுக்கு எதிராக வழக்கு. 5 மாவட்டங்களில் கடும் மழை பெய்யும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330.
செய்திகள்.
கொள்கை வட்டி வீதங்களை அவற்றின் தற்போதைய மட்டங்களில் பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது.
இந்த வருடத்தின் 5வது நிதிக் கொள்கை விளக்கத்துக்காக நிதிச்சபை நேற்று கூடிய போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது.
இதனை அறிவிப்பதற்காக இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க ஊடகவியலாளர்களின் பல கேள்விகளுக்கும் பதிலளித்தார்.
මහ බැංකුව අධිපතිතුමා, දැන් දෙවන කාර්තුවේදී ආර්ථික වර්ධනය
தற்போது இரண்டாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி வேகம் தசம் கணக்கில் சற்று குறைவடைந்துள்ளது.
වතුවක් අඩු වෙලා තියෙනවා.
வரி வருமானம் குறைவடைந்தமையா இதற்கு காரணம்?
ඒකට හේතුව තවත් වෙන කාරණා ද නැත්නම් තවත්
இல்லாவிட்டால் வேறு காரணம் இருக்கின்றதா?
හේතු තියෙනවද?
ආර්ථික දෙවෙනි කාර්තුවේ 7.7ක් ඇත්ත වශයෙන්ම මම දකින්නේ අඩු වීමක් නෙමෙයි.
பொருளாதார வளர்ச்சி இரண்டாம் காலாண்டில் 4.7 வீதமாகும். உண்மையில் நான் அதனை குறைவாக காணவில்லை.
බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි ගිය මේ පහුගිය දෙවෙනි කාර්තුව පහුගිය අවුරුදු දෙවෙනි කාර්තුවට එක සංසන්දනය කරනකොට 7.7ක වර්ධනයක් මම හිතන්නේ බලාපොරොත්තු වුණාට වැඩි වර්ධනයක්.
எதிர்பார்த்ததை விட கடந்த இரண்டாம் காலாண்டில் அதிகரித்தது. கடந்த ஆண்டில் இரண்டாம் காலாண்டோடு ஒப்பிடுகையில் 4.7 வீதம் என்பது நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சியாகும். வரி வருமானத்துக்கும் இதற்கும் இடையில் எவ்வித தொடர்பையும் நாம் காணவில்லை.
එතකොට බදු ආදායම මේක අතර සම්බන්ධයක් බදු ආදායම ඔබ කිව්වා
வரி வருமானம் நீங்கள் கூறுவதை போன்று குறையவில்லை. நான் அறிந்த வகையில் தற்போது நிதி அமைச்சு அதனை வெளியிட்டுள்ளது. வருமானம் அதிகரித்துள்ளது.
වැඩි වෙලා තියෙන්නේ.
ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடிய விடயங்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் இதன்போது மத்திய வங்கி ஆளுநரிடம் வினவினர்.
කෙටි සාකච්ඡාවකදී
குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது.
සාකච්ඡාවකදී මුදල් අමාත්‍යාංශයේ මොනවද දැන් තියෙන දේවල් වගේ ඉදිරියේ කාලයේදී කරන්න තියෙන දේවල් විශේෂයෙන් කතා කරගත්තේ ෆිස්කල් පොලිසි කතා කරන දේවල් අපේ මහ බැංකුවේ යටතේ යම්කිසි ආකාරයකට ධන වැඩි කිරීම දේවල් ගැන කතා අපිට අනාගතයේ ප්‍රධාන වශයෙන් උනේ දැන් තියෙන ආර්ථික තත්ත්වය වැඩි තියෙන නිසා ඉදිරියේදී විශේෂයෙන් දීර්ඝ කාලයක් තුළ
நிதி அமைச்சின் செயலாளரும் இருந்தார். தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. நிதி அமைச்சை பொறுத்தமட்டில் கொள்கை ரீதியில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். மத்திய வங்கி என்ற வகையில் எமது கையிருப்பை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடினோம். தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பிலும் எதிர்கால முன்னெடுப்புகள் தொடர்பிலும் குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது. எனினும் தொழில்நுட்ப ரீதியிலான நீண்டகால கலந்துரையாடல் இன்னும் இடம்பெறவில்லை.
තාක්ෂණික මට්ටමේ සාකච්ඡාවක් වෙලා නැත.
ඔබතුමා.
மத்திய வங்கியில் ஆளுநர் என்ற வகையில் நீங்கள் தொடர்ந்தும் உங்களது ஒத்துழைப்பை வழங்குவீர்களா?
අපේ දැන් පවතින
தற்போதுள்ள மத்திய வங்கியின் புதிய சட்டத்துக்கேற்ப நிதிச்சபை ஆளுநர் குறிப்பிட்ட நிலையான காலத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே எமக்கு பொறுப்புகள் உள்ளன. நியமன காலத்தில் எம்மால் முடிந்தளவு தற்போது காணப்படும் சட்டத்துக்கு அமைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். மத்திய வங்கிக்கு சுயாதீனமாக நியமிக்கப்பட்ட நிதிச்சபையானது அரசாங்கம் ஒன்று மாறியவுடன் மாற வேண்டுமா இல்லையா என்பது நிதிச்சபையில் உள்ள உறுப்பினர்களின் தனிப்பட்ட தீர்மானங்களாக இருக்க முடியுமே தவிர சம்பிரதாய பூர்வமாக அது இடம்பெற வேண்டியதில்லை என்பதே எனது நிலைப்பாடு.
කියලා තමයි මගේ මතය.
இறையாண்மை முறைகளை மறுசீரமைக்கும் செயற்முறை தொடர்பிலும் மத்திய வங்கி ஆளுநர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
දැන් මේ වැඩ පිළිවෙල
தற்போது இந்த வேலை திட்டத்தினூடாகவே முன்னோக்கி செல்வதாக தீர்மானித்தால் சர்வதேச ISB bond ஹோல்டர்ஸுடன் தற்போது அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் என்ற அடிப்படை இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் உள்நாட்டு பிணைமுறி உரிமையாளர்களுடன் அடுத்ததாக CDB-யுடன் இந்த மூன்று தரப்பினரும் அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அடுத்த கட்டமாக இந்த வேலை திட்டம் குறித்து பேசுவதாக இருந்தால் சர்வதேச நாணய நிதியத்தில் தற்போது காணப்படும் DSA-உடன் அது இணங்குவதாகவே நாம் நம்புகின்றோம். இது தொடர்பில் எமக்கு பாரிய நம்பிக்கை உள்ளது. அது குறித்து பிரச்சனை இல்லை. ஆகவே நாம் அவை அனைத்தையும் வெளிப்படுத்துவோம். இதன் அடுத்த கட்டமாக இணக்கத்தன்மையை கடன் வழங்குநர்கள் அதாவது OCC முன்வைத்த பின்னர் அவர்களும் அவர்கள் வழங்கிய நிவாரணமும் இந்த நிவாரணங்களும் ஒப்பீட்டளவில் பொருந்துகிறது என்ற தீர்மானத்தையே அடுத்து மிக விரைவாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதை பெற்றுக்கொண்ட பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த செயற்பாடு முழுமைப்படுத்தப்படும். முறை பரிமாற்றம் அடுத்த நடவடிக்கையாகும். அதே போன்று முதற்கட்ட நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் சாதாரணமாக 6 அல்லது 8 வாரங்களுக்குள் அதனை செய்ய முடியும். அதனை சாதாரணமாக செய்ய எடுக்கும் காலமே சர்வதேச ISB முறை பரிமாற்றத்துக்கு செல்லும் காலமாகும். அதுவே அடுத்த கட்ட நடவடிக்கையாகும்.
යන කාල සීමාව අරක සම්පූර්ණ කරාට ඒක තමයි ඊළඟ කරන්න තියෙන පියවර.
கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
DSA එක හරි එහෙම නැත්නම් ඒ තියෙන ටාගට් කියන ඒවා වෙනස් කරනවද නැද්ද සාකච්ඡා කරනවද තීරණය මුදල් අමාත්‍යාංශයේ තීරණය.
DSA அவ்வாறு இல்லாவிட்டால் அதில் காணப்படும் இலக்கு என கூறப்படுவற்றை மாற்றுவதா இல்லையா, கலந்துரையாடுவதா போன்ற தீர்மானங்களை நிதியமைச்சின் தீர்மானங்களாகும்.
අපි ඉන්වෝල්ව් වෙන්නේ. එතකොට ඒගොල්ලෝ තමයි තීරණය කරන්නේ. මේ තියෙන DSA එක මුදල් අමාත්‍යාංශය කරනවද නැත්නම් අලුතෙන් DSA සාකච්ඡා කරලා නැවත බෙනිෆිෂරි කරන කියන තීරණය මං හිතන්නේ ඒක අදහසක් කරන්න අමාරුයි මේක වෙලාවේ.
ஆகவே நாம் அதனுடன் தொடர்புபட மாட்டோம். அது தொடர்பில் அவர்களே தீர்மானிக்க வேண்டும். தற்போது காணப்படும் DSA முன்னோக்கி கொண்டு செல்வதா இல்லையா, அதற்கமைய கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்வதா, அவ்வாறு இல்லாவிட்டால் புதிதாக DSA தொடர்பில் கலந்துரையாடி அது தொடர்பில் தீர்மானம் எடுப்பதா என்பது தொடர்பில் தற்போது கூறுவது கடினமானது.
නැත්නම් අලුතෙන් DSA සාකච්ඡා කරලා මේ නැවත බෙනිෆිෂරි කරන කියන තීරණය මං හිතන්නේ ඒක ගැන අදහසක් කරන්න අමාරුයි මේක මුදල් අමාත්‍යාංශය තීරණය කරන්න ඕන.
நிதி அமைச்சு அதற்கான தீர்மானத்தை எடுக்க வேண்டும்.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்க கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானம் தொடர்பிலும் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඒ
அந்த தீர்மானத்தை மேற்கொள்ளும் பொழுது எமது பரிந்துரைகளை வழங்கியிருந்தோம். எம்மிடமுள்ள கையிருப்புக்கு அமைய நாம் செயற்படுவோம். நடைமுறைக்கு அமைய படிப்படியான வகையில் அதனை செய்ய முடியும் என்றே நாம் பரிந்துரை வழங்கியுள்ளோம். ஆகவே இந்த தீர்மானம் மாற்றப்படுவதற்கான காரணத்தை நான் காணவில்லை.
නෑ වෙනස් වෙන්න හේතුවක්.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியமை தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது எக்ஸ் தளத்தில் இந்த வாழ்த்தினை பதிவிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி இவ்வாறு அமைந்துள்ளது. மேற்கோள் ஆரம்பம். அனுர திசாநாயக்க, உங்களின் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இலங்கை வாழ் மக்கள் சுதந்திரமாகவும் நியாயமான மற்றும் அமைதியான முறையில் நடைபெற்ற தேர்தலில் அவர்களின் ஜனாதிபதியை தெரிவு செய்துள்ளார்கள். அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தோ பசிபிக் வலயத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை மேம்படுத்த உங்களுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்க்கின்றேன். மேற்கோள் நிறைவு. இதேவேளை ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாதொழிப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு ஜப்பான் அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இலங்கையுடன் தொடர்ந்தும் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நிறுத்தப்பட்டுள்ள 11 அபிவிருத்தி திட்டங்களை உடனடியாக ஆரம்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜப்பான் தூதுவர் உறுதியளித்துள்ளார். இதற்கமைய கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம், தொலைக்காட்சி ஒளிபரப்பை டிஜிட்டல் மயமாக்கல், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதற்கு மேலதிகமாக அனுராதபுரம் வடக்கு நீர்வழங்கல் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராமிய உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், களுகங்கை நீர்வழங்கல் திட்டம், சுகாதார மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்டவையும் விரைவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளன.
ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள ஹபரண வயாங்கொட மின் பரிமாற்ற வலையமைப்பு, அனுராதபுரம் வடக்கு நீர்வழங்கல் திட்டத்தின் முதலாம் கட்டம் ஆகியவற்றை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருப்பதுடன் முழுமைப்படுத்தப்பட்டிருக்கும் களனிகங்கை புதிய பாலத்தின் நிர்மாணப் பணிகளுக்கான கொடுப்பனவையும் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி இதன்போது கூறியுள்ளார். இதனிடையே தற்போதைய அரசாங்கத்தின் வெளிப்படையான வேலை திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க கொய்கா எனப்படும் கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை ஜனாதிபதி செயலகத்தில் இன்று சந்தித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. மோசடி, ஊழல் ஒழிப்பு திட்டங்களுக்கு கடன் உதவி வழங்க தயாராக இருப்பதாக அவர்கள் இதன்போது ஜனாதிபதியின் செயலாளரிடம் உறுதியளித்துள்ளனர். இலங்கையின் தேவைக்கேற்ப கடன் உதவிகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தவுள்ளதாக கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிலையத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி செயலாளரிடம் இதன்போது கூறியுள்ளனர்.
சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் பிரியந்த விஜயசூரிய பதில் போலீஸ் மாதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலாகும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதுடன் நியமன கடிதத்தை ஜனாதிபதி செயலாளரிடமிருந்து பிரியந்த விஜயசூரிய பெற்றுக்கொண்டார்.
கோட்டை ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள சில வீதிகள் பல வருடங்களின் பின்னர் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனையின் பிரகாரம் குறித்த வீதிகள் திறக்கப்பட்டன. ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதியும் அதி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இதுவரை மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியின் வீதிகளை மக்கள் பாவனைக்காக மீண்டும் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள ஸ்ரீமத் சர் பாரோன் ஜெயதிலக வீதி பல வருடங்களின் பின்னர் இன்று பகல் திறக்கப்பட்டது.
6 வருடங்களாக மூடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மாவட்டத்திலிருந்து பாரோன் ஜெயதிலக மாவத்தை ஊடாக யோக் வீதிக்கு பிரவேசிக்கும் வீதி ஒரு வழியாக மாத்திரம் இன்று திறக்கப்பட்டது. யோக் வீதியிலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு செல்லும் வீதியை திறப்பதற்கு மேலும் ஒரு நாள் செல்லும். தெற்கு பக்கத்தில் பாரியளவிலான வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த வாகனங்கள் விற்பனை செய்வதற்காக அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன. 1 அல்லது 2 நாட்களுக்குள் வீதியின் 2 பக்கத்தையும் திறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இதனூடாக போக்குவரத்து நெரிசல் குறைவடையும்.
இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவருக்கு மாத்திரம் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக ஏதேனும் அச்சுறுத்தல்கள் அல்லது பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவைக்கேற்ப போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இதனிடையே முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதனை முன்னாள் அமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்ன தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்கள் தமக்கு வழங்கப்பட்ட அரச இல்லங்களை இதுவரையில் கையளிக்கவில்லை.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு இன்று சென்று அதிகாரிகளை சந்தித்தார்.
அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்த பிரதமர் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடினார்.
මොකක් හරි කමිටුවක් පත් කරනවද මැඩම්? වංචා දූෂණ සම්බන්ධව ගොඩක් චෝදනා ලැබුණේ මේ ක්‍රිකට් වලට.
ඔව්. ආණ්ඩුවක් හැටියට අපි ඒ පිළිබඳව
அரசாங்கம் என்ற வகையில் நாம் அது தொடர்பில் பிரத்யேகமாக செயற்படுவதால் ஊழல் தொடர்பில் ஒவ்வொரு அமைச்சுக்கும் தனித்தனியாக குழுக்களை அமைக்க வேண்டிய அவசியமில்லை. பொதுவாக ஊழலை தடுப்பதற்கு நாம் உயர்மட்டத்தில் நடவடிக்கை எடுப்போம்.
ඉහළින්ම පියවර ගන්නවා.
ඒ කියන්නේ පාසල් ළමුන්ගේ උත්සව වලට කිසිසේත්ම දේශපාලඥයින් කැඳවන්න එපා කියලා. මොකද්ද හේතුව?
හැම එකටම දේශපාලඥයා එන එකෙන් තමයි එකක් වියදම වැඩි වෙනවා.
அனைத்து நிகழ்வுகளுக்கும் அரசியல்வாதிகளை அழைப்பதால் செலவு அதிகரிக்கின்றது, வீண் விரயமும் ஏற்படுகின்றது. பாடசாலை மாணவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்தப்படும் கலாசாரத்தை மாற்றியமைக்க வேண்டும். அனைத்து விடயங்களிலும் அரசியல்வாதிகள் பங்கேற்க வேண்டியதில்லை அல்லவா? பாடசாலையில் ஒரு கட்டடம் அமைக்கப்படுகிறது என வைத்துக் கொள்வோம். அதற்கு நிதி ஒதுக்கப்படும். அதனை திறந்து வைக்கின்ற நிகழ்வில் அரசியல்வாதியொருவர் பங்கேற்பதற்கான அவசியம் இல்லை அல்லவா? எம் அனைவருக்கும் அரச அதிகாரிகள் அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்கியுள்ளனர். அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். முன்னோக்கி செல்ல முடியும்.
මේ වෙලාවේ දක්වලා තියෙනවා අපි සියලු දෙනාටම. ඒක ගැන අපි සතුටුයි. මම හිතන්නේ ඉදිරියට වැඩ කරගෙන.
அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பிரதானி நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு இன்று அறிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு 7 பேர் அடங்கிய நீதியரசர்கள் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய தலைமையில் Murdu Fernando, S Thurairaja, AHMD Nawaz, Kumudini Wickremesinghe, Shiran Gunaratne, Achala Wengappuli உள்ளிட்ட 7 பேர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு தொடர்பில் விதிக்கப்பட்ட 75 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை செலுத்த முழுமையாக தவறியுள்ளமையினால் இவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் அதற்கமைய 75 மில்லியன் ரூபாவை 2023 ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு வழங்கப்பட்ட உத்தரவை மீறியதன் மூலம் பிரதிவாதி நிலாந்த ஜெயவர்தன நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக தோன்றுவதாக பிரதம நீதியரசர் தலைமையிலான 7 பேர் கொண்ட நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பளித்ததுடன் பிரதிவாதிக்கு அறிவித்தல் விடுப்பதாகவும் தெரிவித்தது. அதற்கமைய நிலாந்த ஜெயவர்தனவை அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:30க்கு நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் மேற்கொள்ளப்படவிருந்தமை தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் தேசிய புலனாய்வு பிரிவின் பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீட்டை செலுத்துமாறும் அவர்களுக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மாதிபர் பூஜித் ஜெயசுந்தர, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் இழப்பீட்டுத் தொகையை செலுத்தியுள்ளதாகவும் சட்டம் அதிபர் மன்றுக்கு அறிவித்தார். அடுத்த மாதம் 7ஆம் தேதி மனு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ජනාධිපතිතුමා කාඩිනල්
கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை ஜனாதிபதி சந்திக்க வருகை தந்த சந்தர்ப்பத்தில் இதற்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்தார். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏனைய கட்சிகளைப் போன்று அவர்கள் இந்த சூழ்ச்சியோடு தொடர்பு பட்டுள்ளதாக நாம் நம்பவில்லை. எனவே ஜனாதிபதி இதனை செய்வார் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. ஆகவே இது நாட்டுக்கு மிகவும் முக்கியமான விடயம் என நாம் அவருக்கு கூறுகின்றோம். ஏதேனும் ஒரு அநீதி ஏற்படும் பட்சத்தில் அதற்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு ஏற்பட வேண்டும். எவ்வித கருத்துக்களையும் வாயால் கூறுவதால் பலனில்லை. இது ஒரு அரசியல் சூழ்ச்சி என்பது தெளிவாகியுள்ளது. எனவே சட்டவாட்சி நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை காண்பிப்பதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். எனவே ஜனாதிபதி தனது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். எம்மால் எதனையும் எதிர்வு கூற முடியாது. எனினும் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. எவ்வாறாயினும் நாம் இதனை கைவிடப் போவதில்லை என்பதையே கூற வேண்டியுள்ளது.
අපි මේක අතාරින්නේ නැහැ කියන.
செய்திகள் தொடர்கின்றன. வடமாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள நாகலிங்கம் வேதநாயகம் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. சர்வமத தலைவர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தை 100% அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய தளத்தை கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு பாதிப்பு ஏற்படாமலும் தமிழ் முஸ்லிம் மக்களின் வாக்குகளை பிரித்துக் கொள்ளாமலும் பிரதிநிதித்துவத்தை அதிகரித்து அதனூடாக பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சிரேஷ்ட உயர்பீட உறுப்பினர் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இதனை உறுதிப்படுத்தினார்.
புரிந்துணர்வு அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த கலந்துரையாடல் எந்த காரணம் கொண்டும் தனி கூட்டணிக்கான வாய்ப்பாக அமையாது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சிரேஷ்ட உயர்பீட உறுப்பினர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அதற்கமைய தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட சிறுபான்மை கட்சிகளுடன் இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்காகவே இந்த யுக்தி கையாளப்படுவதாகவும் அவர் கூறினார். இதனிடையே அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் புத்தளம் தில்லையடியில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இப்பொழுது நாங்கள் பொது தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நமது கட்சி பல மாவட்டங்களிலே பொது தேர்தலுக்காக களம் இறங்க இருக்கிறது. சில மாவட்டங்களிலே நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கும் சில மாவட்டங்களிலே சேர்ந்து போட்டியிடுவதற்கும் முயற்சிகளை செய்தோம். இது சம்பந்தம் புத்தளத்திலே இன்றைய கலந்துரையாடலின் முடிவின்படி தனித்து, அதாவது ஒரு கூட்டமைப்பாக பல கட்சிகள் சேர்ந்து ஒரு சின்னத்திலே பொதுவாக போட்டியிட வேண்டும் என்ற நிலைப்பாடு புத்தளம் தொகுதி மக்கள், என்னுடைய புத்தளம் மாவட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஏகமனதாக முடிவெடுத்திருக்கிறோம்.
இதனிடையே தாம் சுத்தமான கைகளுடன் இருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவிக்கின்றார்.
மாற்றத்துடனா அடுத்த தேர்தலில் களமிறங்க உள்ளீர்கள், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி?
වෙනසක් වෙන්න එපායි. මොකද දැන් කාරණා මොකද්ද දැන්?
மாற்றம் ஏற்பட வேண்டும் அல்லவா? அந்த முறையில் சென்றதன் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியிட முடியாமல் போனது. அதனூடாக மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பங்காளி கட்சி என்ற வகையில் நாம் கடுமையான நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். ஐக்கிய மக்கள் கூட்டணியில் தொடர்ந்தும் அங்கம் வகிக்கின்றோம். அங்கம் வகிப்பதற்கும் விருப்பத்துடன் இருக்கின்றோம். எனவே அதற்கான அடிப்படையை ஏற்படுத்திக் கொடுங்கள். நாம் சுத்தமான கைகளுடனேயே இருக்கின்றோம். நாம் திருடர்கள் அல்ல. ஊழல்வாதிகள் நாடெங்கிலும் இருக்கின்றனர். 225 பேரையும் திருடர்கள் என கூறுவது எனக்கு விருப்பமில்லை. நான் திருடன் இல்லை அல்லவா? எனக்கு திருட தெரியாது.
මම හොරෙක් නෙවෙයිනේ. මට හොරකම් කරන්න දන්නේ නැහැ. ඉගෙන ගන්නෙත් නැහැ. හොරකම් කරන්න දන්නේ නැහැ. හොරුන්ට විරුද්ධව.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
வடக்கில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய பிரதான பிரச்சனையான எங்களுடைய அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, பொருளாதார அபிவிருத்தி என்பவற்றை கருத்தில் கொண்டு அந்த மாற்றத்தை கையாளுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாற்றத்தை நாங்கள் சரியான முறையிலே கையாள முடியும். ஏற்கனவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அமைப்பு அனைவரையும் ஒன்று திரட்டி இருக்கிறது. ஒரு சிலரே வெளியே நிற்கிறார்கள். அவர்களும் ஒன்றிணைந்து ஒரு பலமான கட்டமைப்பாக தமிழ் மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும்.
பழைய மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று மாவை சேனாதிராஜாவிடம் தமிழரசுக் கட்சியில் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்கள் சென்று வலியுறுத்துவதாக கூறப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதாக இருந்தால் உங்களுடைய கருத்து எப்படி அமையப் போகிறது?
தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறிய பின்னர் நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக குத்துவிளக்கு சின்னத்திலே அதற்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்டமைப்பின் கீழே ஒரு அலையன்ஸாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். ஆகவே இதில் பிரிந்து சென்ற தமிழரசு கட்சி மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் இருகரம் நீட்டி அவர்களிடம் நாங்கள் எப்பொழுதோ கோரிக்கை வைத்திருக்கிறோம். தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை, அதாவது வேட்பாளர்களை ஆதரித்ததன் மூலம் தமிழரசு கட்சி தேசிய பாதையிலிருந்து விலகிவிட்டதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே நாங்கள் மீண்டும் வீட்டு சின்னத்தில் பயணிப்பதென்பது அவர்களுடைய எங்களுடைய தேசிய பாதையிலிருந்து பிறழ்ந்து போவதாக அர்த்தம் கொள்ளப்படும். ஆனால் தமிழரசு கட்சியிலே சங்கு சின்னத்துக்கு ஆதரவு தெரிவித்து பலர் பகிரங்கமாக பயணித்தவர்கள் எங்களுடைய பொது கட்டமைப்பிலே இணைந்து எதிர்கால அரசியலில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கான அறைகூவலையும் எங்களுடைய பொதுக்கட்டமைப்பு விடுத்திருக்கிறது. அப்படியாக எங்களுடைய பொதுக்கட்டமைப்பை பலப்படுத்தி கொண்டு ஒன்று திரண்டு நாங்கள் பயணிக்க முடியும்.
இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன.
பொது தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் தற்போது வெவ்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட வேண்டும் என சிலரும், இடதுசாரி கூட்டணி ஒன்று தேவை என்று வேறு சிலரும் கூறுகின்றனர்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியிலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினர் கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அலுவலகத்தில் இன்றும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் சிலர் தெரிவித்த கருத்துக்களினூடாக தாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட தயாராவதாக தெரியவந்துள்ளது.
සජබ ප්‍රධාන වශයෙන්
ஐக்கிய மக்கள் சக்தி என்பது ஐக்கிய மக்கள் சக்தி. ஏனெனில் அடித்தளம் எவ்வாறாயினும் ஐக்கிய தேசிய கட்சி. ஐக்கிய மக்கள் சக்தி என்பது ஒரே தரப்பினர். இவை இரண்டும் ஏதேனும் ஒரு உடன்பாட்டிற்கு வர வேண்டும். ருவான் விஜயவர்தன நேற்றும் கலந்துரையாடினார். தலைவருடன் கலந்துரையாடுவதற்கு அவர்களுடைய குழு எதிர்பார்க்கின்றது என நான் நினைக்கின்றேன். நாம் விசேடமாக பிரேமதாசவின் விரிவான கூட்டணியில் அவருடைய அணியிலிருந்து அவர் தலைமை தாங்குவார் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். எமது கட்சியின் தலைமைத்துவத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என அவர்கள் கூறுகின்றனர். அதற்கு எம்மில் பெரும்பாலானவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளோம்.
බහුතරයක් විරුද්ධයි ඒකට.
එතකොට මේ ලාංඡනයක් වෙන්නේ
පොදු ලාංඡනයක්.
නෑ මං
எனக்கு தெரியும் அவர்கள் கலந்துரையாடி வருகின்றனர். எனினும் இறுதி தீர்மானம் இன்று அல்லது நாளை கிடைக்கும். என்ன நடக்கும் என பார்க்கலாம்.
නෑ සාකච්ඡා
இல்லை, கலந்துரையாடல் என வரும்போது சில நிபந்தனைகள் இருக்கின்றன. இந்த நிபந்தனைகளுடன் இணங்குவார்களா இல்லையா என தெரியாது. இந்த தருணத்தில் இருக்கின்ற அனைத்து தெரிவுகள் தொடர்பிலும் நாம் பார்க்கின்றோம். அனைவரும் இணைய வேண்டும் என்பதே சிறந்தது என்பது எனது கருத்து, தனிப்பட்ட கருத்து. எனினும் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் தங்களுடைய விடயங்களை முன்வைத்து வருகின்றனர். அது ஒரு பிரச்சனை. ஆகவே நாட்டிற்காக இந்த நேரத்தில் எதிர்க்கட்சியொன்று சரியான முறையில் இணையவில்லையாயின் அதனையும் அனுரவிற்கே கொடுப்பது சிறந்தது.
රනිල් මහත්තයා සමගනද ඉන්නේ දේශපාලනයෙන් ඉවරයි.
තීරණයක් ගන්න පුළුවන්.
ඒතුමා යන්නේ.
ඒ වගේ
எனினும் பொதுஜன பெரமுனவிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினர் வேறொரு பதிலை வழங்கினர்.
දැන් සජිත් මහත්තයත් එක්ක යන්නද හදන්නේ ගමන?
නෑ, අපි
இல்லை, நாம் சஜித்தோடு அல்ல. நாம் இடதுசாரி சக்தி ஒன்றை கட்டியெழுப்பி எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாம் எதிர்பார்க்கின்றோம்.
දැන් UNP එකයි සජබේ සාකච්ඡා යනවා කියලා කියන්නේ.
அது நல்லது. அவர்களோடு இருந்த குழு அல்லவா?
එතකොට ඔබතුමාලා ඒකේ නැද්ද?
නෑ, අපි එතන
இல்லை, நாம் அங்கு இல்லை. அவர்கள் கதைத்துக் கொள்கின்றனர். நாம் எமது ஸ்ரீலங்காவும் எமது குழுவும் மொட்டிலிருந்து வந்த குழுவும் பரந்த கூட்டணி ஒன்றை உருவாக்கவே கலந்துரையாடி வருகின்றோம்.
ඒ කියන්නේ දැන් පාර්ශ්ව තුනකට කැඩෙනවා.
නෑ, එහෙම එකක්
இல்லை, அவ்வாறு இல்லை. நான் கூறுவதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விரிவான கூட்டணி ஒன்றை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இறுதியில் நாளைய தினத்துக்குள் தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும்.
තුල තීන්දුවක් ගනී.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் நியமிக்கப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான நியமன கடிதங்கள் கட்சியின் தலைவரால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. 5 மாகாணங்களில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா, கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் மழையினால் நில்வளாங்கங்கையின் நீர்மட்டம் பானதுகம பகுதியில் அதிகரித்துள்ளதாக மாத்தறை மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது.
இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து தடுமாற்றத்தை எதிர்நோக்கியுள்ளது.
போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பதிலளித்தாடிய இலங்கை அணி இன்றைய இரண்டாம் நாளில் 5 விக்கெட்டுகளை இழந்து 602 ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை நிறுத்துவதாக அறிவித்தது.
கிரிக்கெட்டின் பிதாமகராக போற்றப்படும் சர் டொனால்ட் பிரம்டனின் சாதனையையும் இலங்கை அணியின் கமிந்து மெண்டிஸ் இன்றைய போட்டியின் போது சமன் செய்தார்.
காலி சர்வதேச மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் 3 விக்கெட் இழப்புக்கு 306 ஓட்டங்களுடன் இலங்கை அணி இன்றைய இரண்டாம் நாள் ஆட்டத்தை ஆரம்பித்தது. ஆஞ்சலோ மேத்யூஸ் 88 ஓட்டங்களையும் அணித்தலைவர் தனஞ்சய் டி சில்வா 44 ஓட்டங்களையும் பெற்று ஆட்டமிழந்தனர். இதனையடுத்து ஆறாவது விக்கெட்டுக்காக ஜோடி சேர்ந்த குசல் மெண்டிஸும் கமிந்து மெண்டிஸும் 200 ஓட்டங்களை பகிர்ந்து இலங்கை அணி 600 ஓட்டங்களை கடக்க வழிவகுத்தனர். குசல் மெண்டிஸ் டெஸ்ட் அரங்கில் 10வது சதத்தை எட்டிய நிலையில் 106 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றார். இலங்கை அணியின் நட்சத்திர வீரராக உருவெடுத்துள்ள கமிந்து மெண்டிஸ் டெஸ்ட் அரங்கில் 5வது சதத்தை பூர்த்தி செய்து 182 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றார். அத்துடன் கமிந்து மெண்டிஸ் டெஸ்ட் அரங்கில் இன்று 1000 ஓட்டங்களையும் கடந்தார். 13 இன்னிங்ஸ்களில் அவர் இந்த மைல் சாதனையை எட்டினார். கிரிக்கெட்டின் பிதாமகராக போற்றப்படும் ஆஸ்திரேலியாவின் சர் டொனால்ட் பிராட்மன் இதற்கு முன்னர் 1930ஆம் ஆண்டு 13 இன்னிங்ஸ்களில் 1000 ஓட்டங்களை கடந்திருந்தார். இதற்கமைய 13 இன்னிங்ஸ்களில் 1000 ஓட்டங்களை கடந்த உலகின் தலைசிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவராக கருதப்படும் சர் டொனால்ட் பிராட்மனின் சாதனையை கமிந்து மெண்டிஸ் இன்றைய ஆட்டத்தின் போது சமன் செய்தார்.
And what an achievement from this phenomenal partnership.
இதனையடுத்து முதல் இன்னிங்ஸை தொடர்ந்த நியூசிலாந்து 19 ஓட்டங்களுக்கு முதல் 2 விக்கெட்டுகளையும் இழந்தது. போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் நாளை தொடரவுள்ளது.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.